அந்த கேப் இருக்குது. அந்த கேப்பை நாங்கள் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு we were running behind. டெய்லியும் ஒரு குறைஞ்சது ஒரு 150 கிலோமீட்டர் சிட்டிக்குள்ளேயே வந்து காலைல போவேன், ஆஃபீஸ் போவேன், இவளை கூப்பிட்டு போவேன், இங்கே மறுபடியும் கூப்பிட்டு போவேன், கூப்பிட்டு வருவேன், எல்லாம் பண்ணுவேன். வீட்டில் இருந்து இவளுக்கு சொல்லிக் கொடுக்கறது மற்ற எல்லாமே வந்து என்னோடய ஒய்ஃப் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து we started.
Because எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒர்க் பண்ணக்கூடாது. நான் went and told my manager, இந்த மாதிரி I'm putting my papers down. அப்போ கேட்டாங்க, அப்போ தான் வந்திருந்த சீனியர் மேனேஜர், 2 கிட்ஸ் இருக்குது, அவளுக்கு செலவு இருக்குது, அவளோட எய்டோட செலவே உன்னால் பேர் பண்ண முடியல, நீ எப்படி மேனேஜ் பண்ணுவ? எய்டுன்றது ஒன் டைம் கிடையாது, every 4 years once you have to do, you have to monitor wise நீ சப்போர்ட் பண்ணணும் ஃபேமிலிக்கு. Do one thing, I talk to the HR, உனக்கு நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி கொடுக்குறேன், நீ நைட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணு, லேட் நைட் ஒர்க் பண்ணு, மேக் ஷூர் நீ வந்து எந்த ஒரு எஸ்கலேஷனும் இல்லாமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு 2011-12 வந்து எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி கொடுத்தாரு. I should thank that manager. நீங்கள் நம்ப மாட்டீங்க, தூங்கும் போது கூட இயரிங் எய்ட் போட்டுட்டு I will talk to her. பேசிக்கிட்டே இருக்கணும், நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருக்கணும், பேசுறது நிறுத்தவே கூடாது.
அந்த கேப் நாங்கள் ஃபில் பண்ணோம்னு சொன்னேன் இல்லைங்களா, to fill that gap.
Only hearing இம்பேர்டா இல்லை other?
Only
Only here it's a deaf and dumb school. எனக்கு பப்ளிக் கிட்ட இருந்து எனக்கு திட்டெல்லாம் விழுந்திருக்கு, என்னெல்லாம் பைத்தியம்லாம் சொல்லியிருக்காங்க. நான் பஸ்ல இவ்வளோ கூட்டிகிட்டு வருவேன், கூட்டமாக இருக்கும், இவளை வச்சுக்கிட்டே பேசுவேன். பஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு, டிரைவர் அங்கிள் இந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஹார்ன் அடிக்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு ஆண்டி பாஸ்கெட் வச்சுட்டு நிற்கிறாங்க, பேசிட்டே வருவேன்.